இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாலிபர்களுக்கு வழி வசனம். சங்கீதம் 119:9. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. ஆண்டவருடைய வார்த்தைகளை குறித்த அறிவு வாலிபர்களை அழிவிலிருந்து பாதுகாக்கும். அநேக முறை பெற்றோரும் பெரியோர்களும் மற்றவர்களும் அவர்களுக்கென்று பல வார்த்தைகளை சொல்லும் போது போதனைகளை கேட்டு அதன்படி அவர்கள் செய்வதற்கு விருப்பமில்லாமல் பாதை மாறி விலகி கடைசியில் பாதியில் தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளும் சூழ்நிலைகள் கூட ஏற்படுகின்றது. கர்த்தரிடம் உதவி கேட்கும் போது உலகத்தின் அசுத்தத்திலிருந்து விலகி பரிசுத்தமாய் வாழ வழி செய்வார். விடவே முடியாது என்று எண்ணிய பல பாவ பழக்க வழக்கங்கள், அடிமைத்தன கட்டுகள் எல்லாவற்றிலும் இருந்து அவருடைய வார்த்தையின் வல்லமையினால் விடுதலை உண்டாகும். வாலிப நாட்களில் தன்னை சிருஷ்டித்த கர்த்தரை நினைத்து பார்த்து தன் வாழ்வை கெடுக்காதபடிக்கு பல வழிகளிலிருந்து சமூக வலைத்தளங்களிலிருந்தும் அவர்கள் தப்பிக்கொள்ளும்படியாக, ஏன் தீங்கு நாட்கள் வராததற்கு முன் அவரை நினைத்து வாழும் வாழ்க்கையை தெரிந்து கொள்வதே வாலிபர்கள் வசனத்தின்படி வாழுகின்ற வாழ்க்கையாகும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது வசனத்தின்படி வாலிபர்கள் தங்களை காத்து கொள்ள நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.